1996 நிதிநிலை அறிக்கை, 1997 நிதிநிலை அறிக்கை, 2010 நிதிநிலை அறிக்கை, 2011 நிதிநிலை அறிக்கை, 2012 நிதிநிலை அறிக்கை, 2013 நிதிநிலை அறிக்கை, 2014 நிதிநிலை அறிக்கை, 2015 நிதிநிலை அறிக்கை, 2016 நிதிநிலை அறிக்கை. இந்த 7 நிதிநிலை அறிக்கையில் நாடாளுமன்றத்தில் அந்த நிதிநிலை அறிக்கையை விமர்சித்து பேசியவன் இந்த ராமலிங்கம்.
சரி சரி சரிண்ணா சரி.
அப்போது
ஆ சரி, வாங்க வாங்க.
நிதிநிலை அறிக்கை என்றால், பட்ஜெட் வாதங்கள் என்றால் என்னவென்று தெரியுமா ஸ்டாலினுக்கு என்று நான் இப்பொழுது கேட்கிறேன், இப்பொழுதும் கேட்கிறேன், அப்பொழுதும் கேட்டேன், இப்பொழுதும் கேட்கிறேன். இந்த நிதிநிலை அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறது என்ன? நான் அதான் முன்பு குறிப்பிடுகிற போது சொன்னேன். தேர்தல் நேரத்தில் கூட்டணி அமைத்து தேர்தலிலே போட்டியிட்ட கட்சிகள் ஆட்சி அமைத்திருக்கிறார். எங்களுக்கு எதிராக நின்றவர்களோ சுயேட்சைகளுடைய ஆதரவோ பெற்று ஆட்சி அமைக்கவில்லை. தேர்தலில் யாரோடு கூட்டணி வைத்தோமோ அந்த சந்திரபாபு நாயுடு, அந்த நிதிஷ்குமார், அந்த நிதிஷ்குமாருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற வேண்டும் என்று எங்கள் பாரத பிரதமர் பிரச்சாரம் செய்கிறார். சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற வேண்டும் என்று பாரத பிரதமர் பிரச்சாரம் செய்கிறார்.
ஒன்னே விடுவேன்.
ஆக எங்கள் கூட்டணியிலே இருந்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கிறோம். தேர்தல் நேரத்திலே குறிப்பிட்டோம். ஆந்திர பிரதேசம் இரண்டாக பிரிக்கப்பட்ட போது
நீ கொரோனா இருக்கிறதால பங்குல இருக்கிற மாதிரி தெரியுது.
தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் என்று இரண்டு மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது ஹைதராபாத் தலைநகரம் தெலுங்கானாவுக்கு போய்விட்டது. ஆந்திர பிரதேசத்துக்கு தலைநகர் இல்லை. தலைநகரை உருவாக்குவதற்கு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு அமராவதியை தேர்ந்தெடுத்தார். அதற்கு பின் வந்த ராஜசேகர ரெட்டியுடைய மகன் ஜெகன் ரெட்டி 3 தலைநகரம் என்றார். ஆக இடையிலே காங்கிரஸ் ஆண்ட போது திமுகவுடைய ஆதரவோடு காங்கிரஸ் ஆண்ட போது கொடுத்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டு அவர்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காத காரணத்தால் தலைநகர் பிரச்சனை தலைவிரி தாடியது.
வேணுமா?
இந்த தேர்தல் அறிக்கையிலே தெலுங்கு தேசம் கட்சி சொல்லியது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அமராவதியை தான் தலைநகராக உருவாக்குவோம் என்று சொன்னார்கள்.
தண்ணி வேணா ரெண்டு.
சொன்னதை செய்வதற்காக நிதி கேட்கிறார். தலைநகர் பிரிந்த காரணத்தால், தலைநகர் இல்லாத காரணத்தால் ஒரு புதிய தலைநகரை உருவாக்குவதற்கு 15,000 கோடி ரூபாயை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆந்திராவுக்கு கொடுத்திருக்கிறார். உனக்கு எங்க வலிக்குது?
இந்த கருவேப்பிலை.
உனக்கு எங்க கொடையுதுன்னு கேட்கிறேன். ஏய் தமிழ்நாட்டு முதலமைச்சர்.